Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ நோர்வேண்ட செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டியான பேர்கல்ல நடந்து கொண்டிருக்கிற கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன்.
Bergen Jul market, Bergen Christmas market, அதாவது கிறிஸ்மஸ் மார்க்கெட்டுன்ற norway லாங்குவேஜில், அதாவது இந்த நாட்டு மொழியில் ஜூல் மார்க்கெட்டுன்னு தான் அதை சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் நுழைவாயிலூடாக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு உள்ளே வந்துட்டோம்.
யூரோப்பா போன்ற நாடுகளில் வந்து விண்டர் மற்றது கிறிஸ்மஸுக்கு மக்கள் தங்களுக்கு தேவையான உணவுகள், ஆடைகளை வந்து முன்கூட்டியே வேண்டி வைப்பதற்கான ஒரு தளமாகத்தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் சந்தை வந்து ஆரம்ப காலங்களில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
This is like the Norwegian market. It's every Christmas. I think this is a very good place to be in Norway.
What are the things we can buy here?
You can buy food, you can buy chocolate, you can buy like cheese or cookies, toys. Yeah.
You are from Bergen, Norway, Bergen.
Yeah, I'm from Bergen, but I am from Palestine.
Palestine.
Yeah.
Thank you.
Thank you for the interview.
இந்த இடத்துல பிரதானமாக பார்த்தீங்கன்னா சீஸ், நிறைய வெரைட்டியான சீஸ், மற்றது உடுப்புகளை பார்த்தோம்னா அந்த விண்டருக்கு போடக்கூடிய உடுப்புகள், அதாவது வூல், அனிமல் இந்த ஸ்கின், மற்றது உருவமத்தில் செய்யப்பட்ட விண்டர் தொடர்பான உடுப்புகள், கேண்டீஸ், பல்வேறு வகையான உணவு வகைகள், இப்படி நிறைய வகையான பொருட்கள் வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க.
This cheese is from two types from Spain.
Okay.
Normal manchego and manchego with truffle. Salami from Italy with the truffle. It made in Italian Alps with only black truffle. Pecorino from Abruzzo. Parmesan 2 years old. And we have two types of Switzerland cheese from Switzerland and one type from England, the blue cheese, strong cheese.
Okay.
And if you like truffle, we have also. This is truffle honey with the black and white truffle inside. And this is Italian delicacy, is a vinegar balsamic with the only white truffle. This is for a good pasta, pesto from Sicily, and a different cracker from Italy.
Okay, you are from You are from Italy.
Mamma mia, Italy. <laughs> Italy, mamma mia.
Ah, okay.
Thank you.
You're welcome.
இந்த ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா சீஸ் எல்லாம் வந்து ஸ்பெயின், இத்தாலி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சீஸ் எல்லாம் சுவிட்சர்லாந்து சீஸ். இதுன்ற ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 599 நோர்வேஜியன் குரோனர். யூரோப்ஸில் இப்படி சீஸ் விற்கிற இடங்கள்ல ஒவ்வொரு வெரைட்டியான சீஸ்லையும் நிறைய நிறைய சின்ன சின்ன பீஸுகள் இப்படி வெட்டி வைப்பாங்க. நாங்கள் டூத் பிக்கை அதில் குத்தி எடுத்து டேஸ்ட் பார்க்கலாம். நானும் அப்படி எடுத்து சாப்பிட்டேன். நான் யூரோப் சீஸுகள் பார்த்தீங்கன்னா ஏஷியனில் இருக்கிற சீஸையும் விட ரொம்ப வித்தியாசமான டேஸ்டில் இருந்துச்சு. சீஸுக்கு அடுத்ததாக இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட்டில் எனக்கு பிடிச்ச பொருளாக இந்த விண்டர் க்ளோத்ஸை சொல்லுவேன் நான். இந்த க்ளோத்ஸ் எல்லாமே வந்து நேச்சுரலாக விலங்குகளோட தோல் உரோமங்கள்ல இருந்து தான் செஞ்சுருக்கிறாங்க. வேறு வேறு நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே இந்த norway ல bergenல விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க.
So in this market, in our stand, we sell a lot of natural stuff, from sheep leather, sheep skins. We make hats from a lot of animals.
Can you
Yeah. This is made from rabbit. This is, yes.
Rabbit skin,
This is wolf.
wool.
Yeah. This is fox with sheep skin.
Okay.
This is lynx, wildcat. This is sheep, made from sheep.
All are made in Norway.
Not made in Norway. These are made in Estonia.
Sorry?
It's made in Estonia.
Estonia.
Yeah, these are made in Estonia. Also, we have a lot of wooden stuff right there. We sell some wood stuff.
Okay.
And
Is it any special kind of wood or?
no, it's just mostly oak. Mostly oak. So this is real skin. This is sheep. And you can see, yeah, and you can see from another side, it's real skin.
Okay.
Yeah. So come by next year, guys, and thank you.
Yeah, okay, thank you. <laughs> இந்த இடம் வந்து தனியே வந்து ஒரு பொருட்களை விற்பனை செய்கிற இடம், பொருட்களை வாங்குகிற இடம் என்று மட்டும் இல்லாமல் ஒரு சோஷியல் கெதரிங் இடமாகவும், ஒரு இந்த இடத்தின் மக்கள் ஒன்று கூறுற ஒரு இடமாகவும் வந்து இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து பார்க்கப்படுகிறது.
Thank you.
இந்த மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக அவங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு தான் வந்திருந்தாங்க. இங்கே அந்த சிறுவர்கள் விளையாடுறதுக்கே நிறைய விளையாட்டு பொருட்கள் வந்து இருந்துச்சு. இது வந்து வீல் ஆஃப் சாக்லேட் கேம். இந்த வீலுண்ட விளிம்புகளில் நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு வகையான சாக்லேட்டை இண்டிகேட் பண்ணும். நாங்கள் பே பண்ணினா இந்த முன்னுக்கு இருக்கிற டேபிளில் இருக்கிற நம்பர்ஸை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண பிறகு என்னென்னா அந்த வீலை வந்து நிப்பாட்டிடுவாங்க. இப்போ நிப்பாட்டைக்கில் அந்த வீலுண்ட மேலே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் அரோ இருக்குது. அந்த அரோ வந்து இண்டிகேட் பண்ணுற நம்பர் தான் நாங்கள் செலக்ட் பண்ணின நம்பராக இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்குரிய சாக்லேட்டை வந்து எங்களுக்கு கிஃப்டாக தருவாங்க. இந்த நபர் வந்து இந்த கேம்ஸில் வெற்றி பெற்றிருக்கார். இவருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஸ்னிக்கர்ஸ் சாக்லேட் வந்து கிஃப்டாக கிடைச்சிருக்கு.
இங்கே இருந்த உணவுகளை பற்றி சொல்லணும்னா நிறைய வகையான கேண்டீஸ், பேக்கரி ஐட்டம்ஸ், மற்றது ஏஷியன் ஃபுட், குறிப்பாக வந்து Chinese, Thailand food, pizza, burger, இப்படி நிறைய வகையான வந்து உணவுகள் வந்து விற்பனைக்கு இருந்துச்சு. மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைனில் நின்று அவ்வளோத்தையும் வந்து வேண்டிக் கொண்டிருந்தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.